அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மைய முடிவின்படியும் அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தினுடைய முடிவின்படியும் இன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகம் இந்த மெழுகுவர்த்தி ஏந்திய இந்த போராட்டத்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக இன்னைக்கு தூத்துக்குடி இந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறது. இதுக்கு பிறகு வாழ்த்துரை பேச இருக்கக்கூடிய தோழர்கள் மற்றும் இந்த போராட்டத்தை நிறைவுரையாக பேச இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கும், தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ராமமூர்த்தி அவர்களுக்கும், இறுதியாக இங்கே நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய தோழர் தமிழரசன் தோழர் அனைவருக்கும், துறைவாரி சங்கத்திலிருந்து வந்து இந்த போராட்டத்தை வாழ்த்தி பேச இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக சென்ற போராட்டம் தோழர்கள் நம்மளுடைய மாவட்ட தலைவர் சொன்ன மாதிரி நம்ம வந்து இந்த பாலியல் வன்கொடுமை மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிர்பயா அவர்கள் 2012 இதேமாதிரி படுகொலை செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக நிறைய மாவட்டங்களிலும் சரி, இந்தியாவில் அளவிலும் இந்த பாலியல் வன்கொடுமை பெண்களுக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இதை வந்து அந்த அரசாங்கம் எப்படி பார்க்குதுங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. கல்கத்தாவில் நடந்த இந்த பாலியல் வன்கொடுமையை பார்த்தீங்கன்னா, தோழர் சொன்ன மாதிரி அவங்க இரவு பணி முடித்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த ஆடிட்டோரியம் இருக்கு. இந்த ஆடிட்டோரியத்தினுடைய சாவி யார்கிட்ட இருக்கும்னா நம்மளுடைய டீன் அவர்கிட்ட தான் இருக்கும். அப்போ காலையில் எந்திரிச்சு பார்க்கும் பொழுது அவர் 10:30 மணிக்கு அந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அவர்கள் வந்து நான் பார்த்தேன், இறந்து இருந்தாங்க, நான் தான் தப்பு பண்ணேன் சொல்லி ஒத்துக்கிட்டு என்னை தூக்கு தண்டனை வேணாலும் கொடுங்க அப்படின்னு சொன்னவர். ஆனா இப்போ கூட இப்போ வந்து நம்மளுடைய தொடர்ச்சியான போலீஸ் துறையுடைய விசாரணையில் இப்போ என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து நான் அதை செய்யவில்லை, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை என்ற சொல்றாங்க. ஆனா இது நடந்து இன்று வரையும் ஆக 8ஆம் தேதி நடந்தது, இன்று கிட்டத்தட்ட ஒரு 25 நாளுக்கு மேலே ஆகிவிட்டது. அவரை தவிர வேற யாரையும் இன்னைக்கு வரையும் அரெஸ்ட் பண்ணல. ஆனால் அங்க இருக்கக்கூடிய பிரேத பரிசோதனை செய்த டாக்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவர் மட்டும் இல்ல, இருவர் 3 4 பேர் சேர்ந்து இந்த பாலியல் துன்புறுத்தலோடி போல வன்கொடுமையும் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு. இந்த வன்கொடுமை எதனால் செய்யப்பட்டதுங்கிறதே ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. ஏன்னா இந்த தோழர் அவர்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவத்தில் துறையில் நடக்கக்கூடிய மருந்து சப்ளையில நிறைய கரப்ஷன் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதன் தொடர்ச்சியை நாம் பார்க்கும் பொழுது இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பெரிய இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டு வெளியே இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களும் இதுல சம்பந்தப்பட்டிருப்பார்களோ எப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் நம்ம அதில். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் அரெஸ்ட் பண்ணி மருத்துவர்களுடைய ரிப்போர்ட் வந்த பிறகும் இன்று வரை யாரையும் அரெஸ்ட் பண்ணல. அப்போ இந்த அரசாங்கம் அதை ஊக்குவிக்கிறதா இல்லை அவர்களும் சேர்ந்து மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் திரிணாமுல் காங்கிரஸ் அவர்கள் மம்தா பானர்ஜி தலைமையில நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இப்ப கூட அவங்க வந்து கடைசியாக அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் பாரம் இது பண்ணாலும் இப்பதான் மன்னிப்பே கேட்டிருக்காங்க, இது நடந்தது தவறுதான், அதை சொல்றதுக்கு 25 நாட்கள் ஆயிருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு அசைவும் எந்த ஒரு முன்னேற்றமும் விசாரணை இல்லை. இப்போ அதையெல்லாம் நாம் வந்து ஒரு அரசூழியர்கள்ங்கிறதோடி நாம் பொதுமக்களில் ஒருவர் அப்படிங்கிறது நாளைக்கு நம்ம சகோதரிகளுக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் அதை கண்காணிக்கிறதா என்னன்னே தெரியாத ஒரு சூழல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழலில் நம்ம தான் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய சூழல். நம்ம கூட இந்த ஜிஹெச்சில் ஏன் நடத்தணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணோம்னா அதில் பாதிக்கப்பட்ட துறை சார்ந்த டாக்டர்ஸ், நர்ஸுங்க இவங்க எல்லாம் இந்த பங்கேற்பார்கள் என்ற எண்ணத்தில் தான் இங்க நம்ம இதை நடத்தணும். அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. நேரடியாக சென்று ஒவ்வொரு சங்கத்துக்கும் டாக்டர் சங்கத்துக்கும் நாம் தபால் மூலியமாக நேரடியாக அவர்களிடம் கொடுத்து வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னோம். ஆனா நாங்க ஒரு நாள் போராட்டத்தை பண்ணிவிட்டு அதோடு எங்களுடைய வேலை முடிந்தது என்று அவர்களுடைய வேலையை பார்ப்பதாக தான் இருக்கார். அப்போ இதெல்லாம் நாம் வந்து நாளைக்கு இதே இங்கே வேலை செய்யக்கூடிய தூத்துக்குடியில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு நடக்காது என்பதெல்லாம் பெரிய இதெல்லாம் கிடையாது. அப்போ நாம் இதை எதிர்த்து போராட்டத்தை பெருமளவில் நடத்த வேண்டிய சூழ்நிலையில் தான் இந்த போராட்டத்தை நாம் நடத்துகிறோம். இது நடத்துவது வெஸ்ட் பெங்கால்ல நடந்திருக்கு, இங்க ஏன் நடத்துறோம் அப்படிங்கறதெல்லாம் இல்லை. இங்கேயும் அதே போல பாலியல் வன்கொடுமை சிறு குழந்தைகளை எல்லாம் நடத்திட்டு தான் இருக்காங்க. சேலத்திலும் சரி, இதே மாதிரி நிறைய இதெல்லாம் செய்திகள்லாம் வந்து இப்போ அதையெல்லாம் தடுக்கணும்னா பெண்கள் மத்தியில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய அரசு ஊழியர்கள் மத்தியில் இருக்கணும். அதற்காக இந்த அரசாங்கம் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை நாம் சொல்வதற்காகவும், மேற்கொண்டு ஒன்றிய அரசாங்கம் இதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வலியுறுத்தலுக்காக தான் இந்த போராட்டத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகம் வாயில நாம் எடுத்துக்கொண்டோம். அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுடைய இன்னொன்னு நம்மளுக்கு வாழ்வாதாரமான பழைய பென்ஷன் ஒண்ணு. நீங்க பழைய பென்ஷன் ஒன்றிய அரசாங்கம் UPS என்கிற பெயர்ல ஒரு புதிய இதை அமைச்சிருக்காங்க. இன்னும் விளக்கமான எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு வந்து சேரல. அது சட்டமாகவும் ஆகவில்லை. அதில் இருக்க குறைபாடுகள் அதிகமாக இருக்கு. நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம ஓல்டு பென்ஷன் மட்டும்தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நம்மளுக்கு இந்த UPS, NPS, OPS இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவை பழைய பென்ஷன் என்பதுதான் நம்மளுடைய அரசு ஊழியர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய இவங்க சொல்றாங்க 60% உங்களுக்கு கொடுப்போம், 40% புடிச்சு வச்சிருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம வந்து இன்னும் விளக்கமாக நம்ம வந்து நம்மளுடைய அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், மாநில அரசு ஊழியர் சம்மேளனம் அதை முடிவு செய்வதற்கான அடுத்த கட்ட போராட்டங்களை நோக்கி நாம் செல்ல வேண்டிய சூழலும் இருக்கு. நாம இந்த ஒரு பக்கம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கும் பொழுது இங்கே நம்மளுடைய தமிழகத்தின் நிலைமை இன்னும் அதிகமா இருக்கு. நம்மளுடைய பினான்சியல் மினிஸ்டர் தென்னம் தங்கரசு என்ன சொன்னார்னா, சோமநாதன் கமிட்டி என்ன அறிக்கை கொடுக்கிறதோ அதை பார்த்த பிறகு நாம் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பழைய கட்டணம் பற்றி பேசணும்னு சொன்னார். பொதுவாக நம்மளுக்கும் ஒன்றிய அரசாங்கம் சொல்லக்கூடிய சோமநாதனுடைய அறிக்கைக்கு சம்பந்தமே கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், நாம் இன்னும் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய PFRDA இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசாங்கம் எந்த ஒரு மெம்பர்ஷிப்பும் சேரல. இந்த இதுலேயே PFRDA மெம்பரே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது சோமநாதனுடைய அறிக்கை, அவருடைய அறிக்கை நாம் தமிழக அரசுக்கு, தமிழக நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பொருந்தாது என்பதை இதன் மூலமும் நம்ம வலியுறுத்த வேண்டிய சூழலில் தான் இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு வெற்றி பெற செய்த இங்கு வந்திருந்த அனைத்து தோழர்களுக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக வீரம் செறிந்த போராட்ட வாழ்த்து. நன்றி.